ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் குடல் குழம்பு தான் செஞ்சுருக்கோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி குடல் குழம்பு வைக்கிறதுக்காக குடலை குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விட்ருவோம். தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே வதக்கி விட்டுறலாம். தண்ணி ஊற்றாமல் ட்ரையாகவே அப்படியே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு, ஓகே, இப்போ தண்ணியெல்லாம் வெளியில் வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்றேன். மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணியை ஊற்றி குக்கரை மூடி வேக விட்டுறலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. இப்போ அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்பு வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஓகே, எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. சோம்பு சேர்த்துக்கிறேன், பட்டை, இது எல்லாம் பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் நூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். ஓகே, வெங்காயம் வதங்கிருச்சு. ரெண்டு சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு வதங்க விட்டுருவோம். குடல் வேக வைக்கிறப்போ நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும். இந்த தக்காளியெல்லாம் வெந்து அப்படியே ஜூஸ் ஆகட்டும். ஓகே, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி ஜூஸ் எல்லாம் வெளியில் வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற சர்பத் கொழுப்பை சேர்த்துக்க போகிறோம். இதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருவோம். இந்த சர்பத் கொழுப்பில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வயிறு புண்ணுக்கு இது ரொம்ப நல்லது. நம்ம கொழுப்பு வாங்கினோம்னா அதோடய சேர்த்து கொடுப்பாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் நிறையா வேணும்னா. ஓகே, இது வந்து வேகட்டும். இப்போ வந்து இந்த சர்பத் கொழுப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே வதக்கி விட்டாச்சு. இது இதுலேயே வேக வச்ச குடலையும் சேர்த்து வதக்கி விடுவோம்.
இப்போ நம்ம இதிலே குடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன். காரம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மிளகாய் தூள்லையே நான் வந்து மிளகு, சோம்பு, சீரகம், கசகசா எல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். ஓகே, இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம குடல் வேக வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியவே சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து மட்டன் வேக வைக்கும் போதே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டோம்ல, அதனால் இதில் இஞ்சி பூண்டு நான் போடலை. ஓகே, இந்த குழம்பு இப்போ கொதிக்கட்டும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம வீட்டு ஸ்டைல் குடல் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.